பவுல் டிவி நேயர்களுக்கும் தேவ அக்னி சபை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை யூரின் டியூப் மாத்திரை மாத்துறதுங்க. யூரின் டியூப் மாத்திரைக்கு டாக்டரு, நர்ஸு இவங்க வந்து இந்த சமயங்களில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அவங்க வரல. அப்புறம் நானே ஜிஹெச்சுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுங்க. அங்கே போய் பார்க்கும்போது அங்கே கம்பவுண்டர் தான் இருந்தாங்க. கம்பவுண்டர் யூரின் டியூப்பு மாற்றி விட்டாங்க. அப்போவே எனக்கு ப்ளட்டு வந்துச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா அதிலிருந்து எனக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சுங்க. வீட்டுக்கு வந்து சேர்ந்ததுக்கப்புறம் அப்படியே ஆணுறுப்பு வழியாக சீ வெளியே வர ஆரம்பிச்சுங்க. அப்புறம் விதைப்பை வீங்குச்சு. பயங்கரமான கஷ்டமாச்சுங்க. காய்ச்சல் வந்தது. அப்புறம் மறுபடியும் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஃபோன் பண்ணி சொன்னதையும் அண்ணன் தண்ணி ஜெபம் பண்ணி கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் தொடர்ச்சியாக அண்ணன் தண்ணி ஜெபம் பண்ணி கொடுக்க கொடுக்க ஜெப தண்ணி வாங்கி குடிச்சிட்டு இருந்தேங்க. அதுலேயே வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அந்த வீக்கமெல்லாம் கம்மியாகி ஆணுறுப்பில் சீ வந்தது அதெல்லாமே நார்மலாகிடுச்சு. இப்போ யூரின் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நார்மலாக வந்துட்டுருக்குங்க. யூரின் டியூப்பில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு நன்றி, அண்ணனுக்கு நன்றி. நன்றிங்க, நன்றிங்க.